ஜிபியு நூற்றி ஐம்பத்தி ஏழு ஏ அப்ளிக் பி இந்த ஃபைட்டர் தான் அமெரிக்காவிலேருந்து கிளம்பி ஈரானில் உள்ள முக்கியமான அணு உலைகளை மூன்றை பார்த்தீங்கன்னா தகர்த்திருக்கு. இது பங்கர் பிரஸ்டிங் ட்ரில் மூலமா நடந்திருக்கு. பங்கருக்குள்ள மனிதனாக இருக்கலாம், இல்லை வெப்பனாக இருக்கலாம், அணு ஆயுதமாக இருக்கலாம், எதையும் பார்த்தீங்கன்னா அழிக்கக்கூடியது தான் இந்த G B U fifty seven oblique B. இது நார்த் அமெரிக்காவில் அமெரிக்கா இருக்குது, ஏசியாவில் ஈரான் இருக்குது. ரெண்டுத்துக்குமான வான் இடைவெளி தூரமே கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர். மூன்று முறை அந்த ஃபைட்டருக்கு ஃபியூல் நிரப்பப்பட்டிருக்கு நடுவானிலே. இதனோட மொத்த எடை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் கிலோகிராம். இதனோட எக்ஸ்ப்ளோசிவ் பேலோடு மட்டுமே ரெண்டாயிரத்தி நானூறு கிலோகிராம் வெடிப்பொருட்களை சுமந்துக்கிட்டு வந்து தான் இந்த நியூக்ளியர் சைட்ஸை வந்துட்டு ஹிட் பண்ணியிருக்கு. இது மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த எம்ஓபி எந்த ஒரு கடினமான பாறையாக இருக்கலாம், இல்லை கான்கிரீட்டாக இருக்கலாம், எந்த ஒரு ஸ்டீல் அலாயாக இருக்கலாம், எது இருந்தாலும் ஊடுருவி போயிட்டு அங்கே தான் டிட்டனேட் பண்ணு, பூமிக்கு மேலேயே வெடிக்கவே வெடிக்காது. அதனால தான் பங்கர் பஸ்டிங் ட்ரில் மூலமாக அமெரிக்கா அழிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா தாலிபான்.